தாய் தமிழே, எதற்கும் தலைவணங்கா தனித்தமிழே, இசைத்தமிழை எனக்களித்த இனத்தமிழே, நல்ல கவித்தமிழை எனக்கு வந்த கலைத்தமிழே, புழுதி மண் பரப்பில் அன்றென் பாலகத்து பருவமதில் என்னை எழுதி எழுதி ஏற்றம் பெற வைத்த அழகு தமிழே, அற்புத கனியே, அருமருந்தே, பேரறிவோர் சொற்சுவைக்கு தீனி போடும் பெருவிருந்தே, தலை சாய்த்து உனை பணிந்து தளர்வின்றி துவங்க வந்தேன். விலையில்லா விளைபொருளே, தனையனெந்தன் வணக்கம் அம்மா. காலத்தின் ஓட்டத்தில் கலை தந்த நாட்டத்தில் கலையாலே கதை சொல்லி கால நேரம் பாராமல் கடுகளவு ஓயாமல் காத்திரமாய் அன்றுழைத்த காவிய கலைஞர்களே, ஈழப் பெருமைகளை புறம்பாடி உலகமெங்கும் திறன்பாடி உன்னதமாய் தலைமகவை உயிரான தாய்மண்ணை உணர்வான தமிழதனை உயர வைக்க உரம் கொடுத்த உத்தமரே, உளமாற வணங்குகிறேன் உங்களை. கவியுலகின் இளவரசன், கவிதைகளின் பேரரசன், காவியத்து படைப்பரங்கை கண்டு மகிழ்ந்து களிப்புற்று பெருவாழ்த்தை வழங்கி வைக்க உரிமையோடு சபை அமர்ந்த கலையுலக உறவுகளே, உங்களுக்கும் உரைத்து நின்றேன் உளமகிழ என் வணக்கங்கள். நூலகனை பெற்றவரே, நிறைகுணமுற்றவரே, நாலு பேரின் வாழ்த்து சேர வல்லவனாய் வளர்த்தவரே, வாழ்த்துகிறேன் உங்களையும் நான். அறத்தமிழ் ஆற்றுகைகள் அற்புதமாய் அரங்கேறும் அழகு நிறை அரங்குதனில் அடக்கமாக அமர்ந்திருக்கும் அறிவுசால் ஆளுமைகளே, சீர்கொண்ட சிந்தனையால் சிரமுயர்ந்து கொண்டவரே, நேர்கொண்ட பார்வையினால் நெறியாண்டு நிமிர்ந்தவரே, சிறப்பு விருந்தினராய் சிரமங்கள் தாண்டி வந்தவரே, மறுப்பு எதுவுமின்றி செந்தூரனின் அழைப்பை ஏற்று அமர்ந்தவரே, சிரம் தாழ்த்தி சிரத்தையுடன் கரங்கூப்பி வணங்குகிறேன் உம்மையும் நான். அவை நிறை அவை நிறைத்து அமர்ந்தவரே, அகமகிழ்ந்து நிறைந்தவரே, சபை சிறக்க சேர்ந்து ஒன்றாய் அவை முழுக்க படர்ந்தவரே, நலன் விரும்பிகளே, என்னை விரும்பிகளே, செவ்வரிகள் யாக்கவல்ல செந்தணலின் சொல்லழகன் வன்னியூரின் வளவனுங்கள் செந்துரனை விரும்பிகளே, காலமெல்லாம் கலையுடனே காத்திரமாய் கலந்த உமை கருத்துடனே கையெடுத்து காலடியை வணங்கி வணங்கி வைத்தேன். கவி நூலை யாத்த பெரும் நாயகனை வாழ்த்த வந்தேன். என் எழுதுகோலை கையெடுத்து நூலகனை கிறுக்க வந்தேன். பிழை பொறுத்து என் கவியின் புரள்வுகளை ஏற்றிடுவீர், என் பிதற்றலாகும் வார்த்தைகளை பொறுமையுடன் கேட்டிடுவீர். செந்தமிழில் சொல்லெடுத்து சந்தனடை கோர்த்தெடுத்து சிந்தையுற சீரடியில் சிதறல்களை சிந்தியவன் கலை இளவரசன் என் அன்பு சோதரன் Vanniyoor Senthooran. பண்டார வன்னியனை எங்கள் கரிகால புண்ணியனை வீரத்தின் வீறுகளாய் தாங்கி தனையிந்த தாய்மண்ணின் பெயரதனை அடைமொழியாக்கி கலையுலக பெருவழியில் அடையாளம் தேடிக்கொண்ட அக்கினி பெருங்கவிஞன்.
காலம் தந்த கவிஞர் கலைஞர்களுக்குள் காலம் அறிந்த கண்ணியவான், நல்ல கவிதை தரும் கலைஞர் கவிஞருக்குள் தலை நிமிர்ந்த திண்ணியவான். பாட்டெழுதுவதெல்லாம் இவனுக்கு பகோடா தின்பது போல். கேட்ட பொழுதை காத்திருக்க வைத்து நீட்டுவான் தன் பாட்டுச் சீட்டை. மெட்டுக்கள் கட்டுண்டு மிதமான சந்தங்கள் முகம் நீட்டும் இவன் பாட்டுச் சீட்டுக்குள். பட்டறிந்த பலதையுமே பக்குவமாய் தன் தன் பாட்டுக்குள் தொடுப்பான். புட்டு புட்டு அத்தனையும் தன் படைப்புக்குள்ளே புடைப்பான். சாவரித்த பொழுதுகளும் சரளமாகச் செறிந்திருக்கும். வந்த சாவலிகள் வரி வரியாய் இவன் படைப்பினுள்ளே பொதிந்திருக்கும். சொல்ல வந்த செய்தி இவன் சொல்லடிக்குள் சொரிந்திருக்கும். சில்லம்பல்லமாக அன்றி நல்ல பொருள் நிறைந்திருக்கும். வீரமுடன் வேக்கையதும் வீறு கொள்ளும் வல்லமையும் கோரகுணம் கொண்டவர்தம் கொடுமுகத்தின் உண்மைகளும் வித்தகன் இவன் வரிகளுக்குள் வீரியமாய் விளைந்திருக்கும். புதுமையோடு புரட்சியாங்கே புலர்ந்தெழும்பி புலமை சொல்லும். பொதுவில் இவன் வரிகளெல்லாம் பட்டதுயர் வலிகள் சொல்லும். தத்துவமும் தலை நிமிரும் தனித்துவமும் உத்தமமும் உய்த்தறிந்தால் உலை மூழும். உக்கிரமும் பிற தந்த வக்கிரமும் சித்திரம் போல் இவன் வரிக்குள் சிவந்திருக்கும். நித்திலமும் நித்திலத்தின் நினைவுகளும் சத்தியமும் சத்திய போர் சரித்திரமும் சத்தியமாய் சித்தமெல்லாம் சிலிர்ப்பையூட்டும் இவன் கவிதைகளை அவன் குரலிலே கேட்டால். முத்தமிழும் முதற்றமிழின் முகத்தழகும் முத்துதிரும் முக்கால பொழுதழகும் முகர்ந்து பார்த்தால் இவன் வரிக்குள் மிகையாக தொக்கி நிற்கும். எதுகையும் மோனையும் சொற்றொடர் கோவையும் பொதுவிலே இவன் கவிகளுக்குள் கணைகளைப் போல் பிணைந்திருக்கும். இவன் இயற்றிடும் இசைத்தமிழ் இலக்கிய படலமாய் இலக்கண வரம்பினுள்ளே இயைந்திருக்கும். பத்திரிகை பரப்பினை பட்டறிவால் கடந்தவன், தன் காத்திர தேடலால் கவிக்கடலை கலக்கியவன். செந்தூரனின் கவிதைகள் விரல் கொண்ட வம்சத்தில் வளர்கின்ற குஞ்சுக்கும் வகையாக கவி எழுதி வழிகாட்டி கிடந்தவன். கற்பனையின் நதி பெருக்கில் கனன்ற பெரும் கருவூற்றின் சிந்தி பாய்ந்த சிதறல்களை சிறைப்பிடித்து சேர்த்தவன். பண்பாட்டை எழுதினான், தன் மண்பாட்டை எழுதினான், எம்பாட்டை எழுதி வைத்து தன்பாட்டை பொருதினான். பெண்பாடும் கிறுக்கினான், பெருங்கதையை சுருக்கினான், பொன் தேடும் பேராசை பிரியரையும் கிறுக்கினான். போதையினால் பாதை மாறும் வேதனையை எழுதினான், பாதையிலே பாதியிலே பாடையேறும் பாவநிலை எழுதினான். வீதியிலே வேகமாகும் வீண் பலியை வரைந்தான். தன் விரல்களினால் விதவிதமாய் பலதையுமே கொணர்ந்தான். கவி எனில் கரு வேண்டும், கருவளர கற்பனை வேண்டும், கற்பனைகள் வேண்டுமெனில் நல்ல கனவுகள் வேண்டும். இரவுகளை இழந்தான், தன் இருவழியை மறந்தான். கனவுகளில் கலந்து வாழ்ந்து கலைத்தாயின் மூத்த மகன் கவியதனை காதலித்தான்.
படுக்கையினில் உழன்றான், பகலிரவாய் புரண்டான், பல நாளாய் கற்பனையின் காட்சியுடன் புணர்ந்தான். கருக்களுற்று கற்பமேற்று தாய்மை நிலை அடைந்தான். மீசை கொண்ட தாயுமாகிய ஆசையோடு அமர்ந்தான். கருக்கள் பலதை பத்திரமாய் காத்து வளர்த்தெடுத்தான். தன் உருக்கமான உடல் உழைப்பால் சுகஜனனம் முடித்தான். கம்பனவன் இல்லாமல் ராமகதை இல்லை, அந்த வம்பன் கை எழுதாமல் சீதை வரவில்லை. வள்ளுவன் கை எழுதாமல் திருக்குறள் தான் இல்லை, ஔவை கிழவி என்று இல்லாமல் ஆத்தி சூடியும் இல்லை. வில்லி புத்தூரர் விகடத்தால் பாரத கதை எழுந்தது. அவர் புள்ளி போட்ட வரிகளினால் புது உலகம் வளர்ந்தது. இயேசு பிரான் காவியத்தை கண்ணதாசன் எழுதினான். அவனை அர்த்தமுள்ள இந்து மதத்தின் அருமைகளை பொருதினான். கண்ணகியால் கதையதனை இளங்கோவடி யாத்தனன். மணிமேகலையின் காப்பியத்தை சீ சீத்தலையர் சேர்த்தனர். கவி எழுத கதைகள் இன்றேல், கவி எழுத கைகள் இன்றேல் காவியங்கள் இல்லை. மண்ணில் அதை எழுத ஆட்கள் என்றேல் அறநெறிகள் இல்லை. கிறுக்கி வைத்த கிறுக்கல்களை சிறு நூலாய் ஆக்கினான் செந்தூரன். வாழ்வை இறுக்கி வைத்த சூழலிலும் வரலாறாய் தூக்கினான். இலட்சிய தீ சுவாலைக்குள்ளே வெந்து நொந்து வேகினான். தன் அலட்சியத்தில் தீயை மூட்டி இலட்சியவான் ஆகினான். ஈழ மண்ணின் வாசத்தோடு இவன் கவிநூல் மணக்கட்டும். அது ஈழம் அதை தாண்டி இந்த அண்டமெங்கும் பறக்கட்டும். பெற்றதனால் பெற்றவரின் பெருமை மேலும் பெருக்கட்டும். உற்றவரும் உறவுகளும் பெருமிதத்தில் மிதக்கட்டும். வாழ வந்தால் இவன் திறனால் காலமெல்லாம் மகிழட்டும். கலை ஆள வந்தான் துணைவன் என்று கனிந்து வாழ்வில் திகழட்டும். கற்றவரும் பாமரரும் இவன் பெருமை கூறட்டும். இவன் பெற்றுவிட்ட பிள்ளையரும் பெருமிதங்கள் பேசட்டும். ஊரவரின் பிள்ளையாக ஊர்மடியில் வாழுவான். தன் ஊர்மனைகள் யாவையுமே உரிமையுடன் ஆளுவான். கலையழகால் எங்கள் தேசம் காலமேறி கடக்கட்டும். Vanniyoor Senthooran இவன் திறமை எட்டு திசைகள் தொட்டு பறக்கட்டும். வாழ்க இவன் படைப்பு, வளர்க இவன் புடைப்பு. நன்றியோடு நான் வன்னியூர் வரன். நன்றி.